ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to JJJB சமையல். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான முட்டை இடியாப்ப கொத்து தாங்க பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே இன்னும் கொஞ்சம் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த இடியாப்ப கொத்து. இப்போ வாங்க இந்த டேஸ்ட்டான முட்டை இடியாப்ப கொத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நான் இடியாப்பம் வந்து ஒரு 8 பீஸ் எடுத்துக்கிறேன். நான் இது வந்து வீட்டில் செஞ்ச இடியாப்பங்க, அதனால் நான் 8 எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஒருவேளை கடையில் வாங்குறதா இருந்தால் இல்லாட்டி சின்ன சின்ன இடியாப்பமாக இருந்தால் 10 அல்லது 12 இடியாப்பம் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கையால் அதை நல்லா உளுத்து விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ அடுத்ததாக இதுக்கு நான் 4 முட்டை எடுத்துக்கிறேன். நம்ம விருப்பம் தாங்க, 4 இல்லாட்டி 5 கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயத்தை எடுத்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதோட நான் ஒரு பெரிய தக்காளியாக எடுத்து ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கிறேங்க. பொடிசாக கட் பண்ண ஒரு கைப்பிடி கொத்தமல்லியும் எடுத்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் எடுத்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவு சோம்புத்தூள் எடுத்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவு கறி மசாலா தூள் எடுத்துக்கிறேன். கறி மசாலா தூள் இல்லாட்டி சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா கூட எடுத்துக்கிறேங்க. இதோட நான் 1 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். நான் காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்துக்கிறேங்க. இதோட நம்ம தாளிக்கிறதுக்கு 2 துண்டு பட்டை 3 கிராம்பும் எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் எடுத்துக்கிறேன். இதில் நம்ம பட்டையும் கிராம்பும் சேர்த்துடலாம். கூடவே கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம வெங்காயம் கொஞ்சம் கூட சேர்த்தா நம்ம இடியாப்போட குவான்டிட்டி கொஞ்சம் கூட கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா மசியட்டுங்க. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனோன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிற மசாலா பொருட்களையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். நம்ம மசாலா பொருட்களையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா பொருட்களோட பச்சை வாசனையும் போகட்டு, நம்ம வெங்காயம் தக்காளியும் இன்னும் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நம்மளோட வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிருச்சுங்க. இப்போ இது லைட்டாக ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கிறோங்க. ஏன்னா முட்டையை ஊற்றிட்டு நம்ம நல்லா வதக்கி விடணும். அதனால் நம்ம வெங்காயத்தை ஓரமாக ஒதுக்கிட்டு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றலாம். நம்ம 4 முட்டையும் இப்போ உடச்சி ஊற்றுட்டா இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு வந்து இப்போ அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து இடியாப்பத்தில் உப்பு சேர்த்துருக்கனால பார்த்துக்கிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு இந்த முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த முட்டை நல்லா வெந்த பிறகு இப்போ இதோட சேர்த்து நம்ம வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இப்போ இதோட நம்ம இடியாப்ப உதிரியும் சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப போட்டு கிளறிடாமல் நல்லா மேலேருந்து கீழே மெதுவாக இதை கிளறி விடுங்க. அப்போ தான் இது பார்க்க நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். இப்போ மேலேருந்து கீழே நல்லா எல்லா மசாலா பொருட்களும் இந்த இடியாப்பத்தோட சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி இலையும் தூவிடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் இதை அடுப்பில் வச்சு கிளறிட்டு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான முட்டை இடியாப்ப கொத்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை சூடோடு சாப்பிடும்போது இது இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு குருமா, கிரேவி, சட்னி கூட தேவையில்லைங்க. சூடோடு அப்போவே சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை டின்னருக்கோ ரெடி பண்ணிக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை அதை வீட்டில் செஞ்சு பார்த்தீங்களாக்கா அப்புறம் அடிக்கடி செய்கிற அளவுக்கு இதோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சி போயிடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க பெரியவங்கலேருந்து சிறியவங்க வரைக்கும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள ஆல் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நானும் கிளம்புறேன். பாய்.